வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா JOHN DEERE ஐம்பது நாற்பத்தஞ்சு டி. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது டாப்பு பம்பர் அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்க்கும்போது நாலு டயரும் எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ரெண்டு ஒரு இருபது சதவீதம் இருக்குது. பேக் டயர்னு பார்க்கும்போது பேக் டயர் ரெண்டு ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brakes, double கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொழி ஓடலை, அதாவது சேறு ஓடாத வண்டிங்க இது. இந்த வண்டியோட பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா பைப்பாட்டி. இந்த வண்டி மூலமாக நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்ரு, வைக்க கட்டுற பேலரு, அஞ்சு கல்டிவேட்ரு, ஒம்பது கல்டிவேட்ரு, ட்ரிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸு நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி தான் இந்த JOHN DEERE ஐம்பது நாற்பத்தஞ்சு டி. இந்த வண்டியோட மேனி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக்கு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.